அரசாட்சி தனதாக்கி அதன் சாட்சி நபியாக்கி அழகாட்சி நடத்துகின்ற அல்லாவிற்கே எல்லா புகழும். நம்ம இப்போ சொர்க்கவாசிகள் யார் யார், நரகவாசிகள் யார் யார் அப்படிங்கிறத பற்றி இப்போ நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல சொர்க்கவாசிகள். நபிட்ட ஒரு நபர் வந்து என்னை சொர்க்கத்துக்கு அழைத்து செல்லும் காரியத்தை கற்றுக்கொடு அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு நபி சொல்கிறாங்க, பசித்தவனுக்கு உணவு கொடு, தாயித்தவனுக்கு நீர் கொடு, நன்மையை ஏவு தீமையை தடு. இந்த மூணு காரியங்களை நீ செஞ்சண்டா சொர்க்கத்துக்கு போயிடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த ஒன்றால் இந்த மூணு செய்ய முடியலண்டா நீ என்ன செய், நல்லதை பேசு, தீயதை பேசுவதை விட்டும் உன் நாவை பாதுகாத்துக்கொள், சொர்க்கத்துக்கு போயிடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அறிவித்தவர் அபு ஹுரைரா, நூல் அகமது. இப்படி வந்து இந்த இந்த விஷயங்களை நம்ம செஞ்சால் தான் சொர்க்கத்துக்கு போகணும். இன்னொரு நபிமொழியும் ஒன்று இருக்குது, அல்லாஹ்வையும் மறுமையும் நம்பியிருப்பின் நல்ல விஷயங்களை பேசு, அல்லது வாய் மூடி மௌனமாக இரு. பேசுனா நல்லதை பேசுங்க, இல்லாட்டி வாயை மூடிருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அது அல்லாஹ் வந்து ஒரு நாள் வந்து ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து அவர்களை கூப்பிட்டு, நான் சொர்க்கத்தை படைச்சிருக்கேன், அதை போய் பார்த்துட்டு வாங்க, எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு வாங்க, அது அவர்களுக்காக தயாரிக்கப்பட்ட இதையும் பார்த்துட்டு வாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் போய் பார்த்துட்டு வராங்க. பார்த்துட்டு வந்து அல்லாஹ் உன் மீது கண்ணியத்திற்குரிய அல்லாவே உன் மீது சத்தியமாக எல்லாரும் நன்மைகள் செய்து சொர்க்கத்துக்கு வரதான் எல்லாம் ஆசைப்படுவாங்க, அவ்வளோ ஜெகஜோதியாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியா அப்படின்ட்டு சொர்க்கத்துக்கு ஒரு கட்டளை இடுறாங்க. இப்போ போய் பார்த்துட்டு வாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ரெண்டாவது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் போகிறாங்க. போய் பார்த்துட்டு வந்து, யா அல்லாஹ், மனதுக்கு வெறுப்பான சிரமங்களால் சூழப்பட்டிருக்கு, இனிமேல் சொர்க்கத்துக்கு நுழையிறது கஷ்டம்தான், அவர்கள் கஷ்டப்பட்டு தான் சொர்க்கத்துக்கு வரணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதே நமக்கு என்ன தெரியுது? மனதுக்கு வெறுப்பான நிகழ்ச்சிகள் நடக்கும், சிரமங்கள் நடக்கும், கஷ்டங்கள் நடக்கும். இதெல்லாம் தாங்கிக்கிட்டால் தான் சொர்க்கத்துக்கு போகலாம். இல்லாதவங்க பாருங்க, சாப்பிட்றதுக்கே கஷ்டம், ஏதாவது பேசுனா நம்மளை மாட்டி விட்டுருவாங்க, நம்மளை திட்டுவாங்க அப்படின்னு வாய் ஏன் என்கிற கேள்வி கூட கேட்க முடியாது. அந்த மாதிரி அமைதியாக இருப்பாங்க. அவங்களால வெளியில் இதாக பேச முடியாது, நல்ல ட்ரெஸ் போட்டிருக்க மாட்டாங்க, நல்லா சாப்பிட்ருக்க மாட்டாங்க. ஆனால் அவங்களுக்குலாம் சொர்க்கம். ஏன்னா அவங்க பல கஷ்டங்களை சிரமங்களை தாங்கிக்கிட்டு இந்த உலகத்தில் இருக்காங்க, சோதனைகளை தாங்கிட்டு இருக்காங்க. எல்லாம் எடுத்தது நினச்சதெல்லாம் நினச்ச இடத்துக்கு போகிறது, நினச்சது சாப்பிட்றது, நினச்ச மாதிரி பேசுறது. இவங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்க, அல்லாட்ட போய் மாட்டிக்குவாங்க. அல்லாஹ் வந்து சிரமங்களையும் கஷ்டங்களையும் கொடுத்து தான் சொர்க்கத்துக்கு அனுப்புவான். அதெல்லாம் நம்ம தாங்கிக்கணும். அந்த சக்தி இருந்தால் தான் நம்ம சொர்க்கத்துக்கு போக முடியும். நரகவாசிகள் யார் யாருன்னு ரசூல்லா இப்போ விவரிக்கிறாங்க. அவங்க சொல்கிறாங்க, உண்டு கொளுத்தவர்கள், இரக்கமற்றவர்கள், தொழுகை இல்லாதவர்கள், மேலும் வந்து பெருமை அடிப்பவர்கள், இந்த 4 பேரும் நரகவாசிகள் அப்படின்னு சொல்கிறாங்க. உண்டு கொளுத்தவர்கள்லாம் யார் யார்? சாப்பிட்டு சாப்பிட்டு தூங்குறது, சாப்பிட்றது தூங்குறது, இந்த ரெண்டு வேலையை தான் வச்சுருப்பாங்க. வேறு எதையும் செய்ய மாட்டாங்க. எதை பற்றி சிந்திக்கிறதோ, எதை பற்றி பேசுகிறதோ, எதையாவது பற்றி படிக்கிறதோ எதையும் கண்டுக்க மாட்டாங்க. வேலை செய்வாங்க, சாப்பிடுவாங்க, தூங்குவாங்க. இவங்க தான் உண்டு கொளுத்தவர்கள்.
நோன்பு வச்சான்னு கேட்டால் ஆமாம் நான் நோன்பு வைப்பேனே அப்படின்வாங்க. தொழுவீங்களா கேட்டால் தொழுவனே, பொழுது நீக்கி வெளியே நிற்பாங்க. ஆனால் தொழுவனே அப்படின்வாங்க. மாறி பாங்க சொல்லும்போது வெளியே நிற்பாங்க. மாறி உடனே போய் தொழுவணும். ஆனால் அதெல்லாம் செய்ய மாட்டாங்க. ஆனால் நான் சும்மாவாவது தொழுவனேம்பாங்க. நோன்பு வைப்பீங்களா கேட்டால் நோன்பு வைப்பனே, நோன்பு வைக்கிறேன்னு சொல்லிட்டு போய் தெரியாமல் போய் சாப்பிட்டு வருவாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்கெல்லாம் என்ன செய்வாங்க? உண்டு கொளுத்தவர்கள். இரண்டாவது இரக்கமற்றவர்கள். யாரையும் பார்த்து இரக்கமே பட மாட்டாங்க. முதல் வீட்டில் உள்ளவங்களை பார்த்து இரக்கப்படுங்க சார், அதுக்கப்புறம் வெளியில உள்ளவங்களை பார்த்து இரக்கப்படுங்க. காலையில நின்று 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 கால் வலிக்க வலிக்க வேலை பார்க்குறாங்க. அவங்களுக்கு என்ன தேவைகள், அவங்களுடைய ஆசைகளை நிறைவேற்றுனீங்களா? யாராவது ஒரு நாளைக்கு சாப்பாட்டுக்கு ஓய்வு கொடுக்குறீங்களா? காலையிலேருந்து இப்போ நேரம்னா சுருங்கி போச்சு. காலை சாப்பாடு செஞ்சு உடனே மத்தியானம் சாப்பாடு செய்யணும், இல்லைண்டா 1 மணிக்கு சாப்பிட முடியாது. அந்த அளவுக்கு வேலை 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 பார்த்துக்கிட்டே இருக்காங்க. அவங்க மனசில் என்ன இருக்குது அதை பற்றி யாரும் கவலைப்படுறதே கிடையாது. மனைவியாகட்டும் தாயாகட்டும் யாராக இருந்தாலும் சரி, அவங்களுடைய மனசில் என்ன, வீட்டில் உள்ளவங்களுக்கு என்னென்ன குறை இருக்குது அதெல்லாம் நிவர்த்தி பண்ணி வைப்போம். அதை பார்த்து முதல் இறக்கப்படணும். ரெண்டாவது வெளியில் உள்ளவங்களை பார்த்து இறக்கப்படணும். அப்போந்தான் ஆண்டவன் உங்கள் மீது இறக்கப்படுவான். இரக்கம் இல்லாதவங்களாம் எங்கே போவாங்கன்னு இப்போ சொன்னோம்ல, இரக்கம் இல்லாதவங்களாம் அங்கே தான் போவாங்க. மனிதர்கள் மீது இரக்கம் காட்டாதவன் மீது அல்லாஹ்வும் இரக்கம் காட்ட மாட்டான். அது அடுத்த மனிதர்கள் பார்த்து நம்ம இரக்கம் காட்டணும். அப்போ தான் அல்லாஹ் உங்கள் மீது இரக்கம் காட்டுவான். அல்லாஹ் நோயை கொடுக்குறானே, அல்லாஹ்க்கு இரக்கமே இல்லையா, எனக்கு இவ்வளோ கஷ்டம் கொடுக்குறானே அப்படின்னு நினைப்பீங்க. அது யாரால வந்தது? உங்களால் வந்தது. நீங்கள் அடுத்தவர்களை பார்த்து இரக்கப்பட்டிருக்க மாட்டீங்க. அதனால தான் உங்களுக்கு அல்லாஹ் அந்த மாதிரி கஷ்டத்தெல்லாம் கொடுக்குறான். அதனால என்ன செய்யணும்? முதல் அடுத்தவங்கள் மனசில் என்னென்ன இருக்குது அதெல்லாம் பார்த்து அதை நிவர்த்தி பண்ணுங்க. மூன்றாவது வந்து தொழாதவர்கள், தொழுகை இல்லாதவர்கள் சொர்க்கத்துக்கு நுழைய மாட்டாங்க. அஸ்ஸலாத்து மிஃப்தாஹுல் ஜன்னா, தொழுகை சொர்க்கத்தின் திறவுகளாகும். சொர்க்கத்தின் திறவுகளே தொழுகையாக இருக்கும்போது அதை நீங்கள் விட்டீங்கன்னா எப்படி சொர்க்கத்துக்கு போக முடியும்? அதனால தொழுகையை கண்டிப்பாக செய்யுங்க. அல்லாஹ் சொன்ன கடமைகளை டெய்லி நடக்கிறது தொழுகை. அதனால தான் அதுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. மற்றதெல்லாம் வருஷத்துக்கு ஒரு தடவை வருது, நோன்பு, ஜக்காத்து, ஹஜ்ஜு ஆயுசில் ஒரு தடவை வருது. அப்போ தொழுகை தானே தினமும் வருது. மறுமையில் கேட்கப்படும் கேள்விக்கு முதல்ல கேள்வி என்ன தெரியுமா? தொழுகை பற்றியாக தான் இருக்கும். அதனால தான் தொழுகைக்கு எல்லாம் முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. அதனால கண்டிப்பாக தொழுதுருங்க. தொழுகை இல்லாதவர்கள் சொர்க்கத்தில் நுழைய மாட்டார்கள். அடுத்தது பெருமை அடிப்பவர்கள். என்கிட்ட அது இருக்குது இது இருக்குது, நான் சொத்து வாங்கிட்டேன், 4 மாடி வீடு கட்டிட்டேன், நீ கட்டிட்டியா, நீ இவ்வளோ நாள் சம்பாதிக்கிற, இன்னும் வீடு கூட கட்டலையா, நகை வாங்கலையா அப்படின்லாம் கேட்குறாங்க. ஏன் நீங்கள் ஹராமான வழியில் சம்பாதிக்கிறீங்க, வாங்கிட்டீங்க. அவங்க ஹலாலான முறையில் சம்பாதிக்கிறாங்க, அவங்களால வாங்க முடியல. இதெல்லாம் என்ன பெருமை? நான் ஏசி வாங்கிட்டேன், நீ ஏசி வாங்கலை அப்படின்லாம் சொல்கிறாங்க. இதெல்லாம் என்ன பெருமை? அடுத்த நொடி நமக்கு சொந்தம் இல்லாத போது நீயா நானான்னு பெருமை எடுத்துக்கிறதுல என்ன புரோஜனம் இருக்குது? அடுத்த நொடி அடுத்த நாள் நம்ம இருப்போமா? நம்ம கையில் இல்லை, அல்லா கையில் தான் இருக்குது. நேற்று இருந்தவங்க இன்னைக்கு இல்லை. அப்படி இருக்கும்போது நம்ம ஏன் இந்த உலகத்துக்காக நம்ம அடிச்சுக்கணும்?
அதுக்கப்புறம் நரகத்தில் 3 நபர்கள் முதல்ல நுழைவாங்க அப்படின்னு ரசூல்லா சொல்லியிருக்காங்க. அது 3 நபர்கள் யாருண்டா? காஃபிர்கள். முதல்ல காஃபிர்கள் நுழைவாங்களா, ரெண்டாவது மூமின்களில் பாவிகள், மூன்றாவது நயவஞ்சகர்கள். காஃபிர்கள் நம்ம கிடையாது, மாற்று மதத்தினர். ரெண்டாவது மூமின்களில் பாவிகள். மூமின்களில் பாவிகள்லாம் யாரு? தொழுவாங்க, ஆனால் பாவம் செய்வாங்க. தொழுதுகிட்டே பாவம் செய்வாங்க, தொழுதுகிட்டே புறம் பேசுவாங்க, தொழுதுகிட்டே கெட்ட செயல்லாம் செய்வாங்க. இவங்க தான் மூமின்களின் பாவிகள். இந்த தொப்பி போட்டிருப்பாங்க, தொப்பி போட்டு அஸ்ஸலாமு அலைக்கும் சொல்லுவாங்க, ஆனால் வட்டி வாங்குவாங்க. எவ்வளோ ஜென்ஸ் நான் பார்த்துருக்கேன், தொப்பி போட்டே வந்து நான் அவ்வளோ அன்னைக்கு பணம் கொடுத்தேனே அதுக்கு வட்டி இன்னும் தரலன்னு கேட்பாங்க. தொழுதுட்டு வருவாங்க, தொப்பி போட்டிருப்பாங்க. இவாதத்தை வருவாங்க. தப்லிக்காரங்க போல நான் நினச்சிக்கிட்டேன். தொழுதுட்டு வீட்டுக்கு வந்து கதவை தட்டி அன்னைக்கு நான் பணம் கொடுத்தனுக்கு வட்டி எங்க அப்படின்னு பக்கத்து வீட்டில் கேட்குறாங்க. அப்போ இவங்களாம் யாரு? மூமின்களில் பாவிகள், நயவஞ்சகர்கள். மூன்றாவது இந்த 3 பேரும் முதல்ல நரகத்துக்கு போவாங்க அப்படின்னு ரசூல்லா சொல்லியிருக்காங்க. அப்போ நரகம் எப்படி இருக்கும் அப்படின்னு ரசூல்லா விவரிக்கிறாங்க. நரகம் வந்து ஃபுல்லாக நெருப்பால் நிறைஞ்சிருக்கும். நரகத்தின் பொறுப்பாளி மாலிக்கின்ற மலக்கு. நரகத்தில் வந்து ஃபுல்லாக நெருப்பாக நிறைஞ்சிருக்கு. 69% நெருப்பு இருக்கும். 1% நம்ம ஊரில் நம்ம உலகத்தில் இருக்கிற 1%க்கும் 69%க்கும் எவ்வளோ வித்தியாசம். லேசாக நெருப்பட்டாலும் நம்மளால் தாங்க முடியுதா? சுடுது சுடுது, வலிக்குது வலிக்குதுன்னு கத்துறோம். டாக்டர்கிட்ட போகிறோம், உடனே மருந்து வைக்கிறாங்க, அப்புறமா குளிர்ச்சியாக ஏதாவது வைக்கிறாங்க, அதுக்கப்புறம் போயிடுது, அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கிறோம். இதெல்லாம் செஞ்சு அதுக்கப்புறம் தழும்பு மட்டும் இருக்கும், அப்புறம் புண்ணு ஆறிடும். ஆனால் நம்மளால் நரக நெருப்பை தாங்க முடியுமா? அதன் எரிபொருட்கள் மனிதர்களும் கற்களுமா. மனிதர்கள் வச்சு அல்லாஹ் எரிப்பானா. அதனால தான் அல்லாஹ் என்ன சொல்கிறாங்க, உங்களையும் உங்கள் குடும்பத்தாரையும் நரக நெருப்பிலிருந்து பாதுகாத்துக் கொள்ளுங்கள். நீங்கள் மட்டும் நரகத்துக்கு போகாமல் இருந்தீங்கன்னா உங்கள் கண்ணு முன்னாடியே உங்கள் சொந்தக்காரங்களை கூப்பிட்டு போவாங்க, உங்களால் தாங்க முடியுமா அப்படின்னு கேட்குறாங்க. உங்கள் குடும்பத்தாரையும் பாதுகாத்துக்கங்க, உங்கள் குடும்பத்தாரையும் தொலை சொல்லி ஏவுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ நம்ம என்ன செய்யணும்? நம்ம குடும்பத்தாரும் நமக்கு சொர்க்கத்துக்கு போனால் தான் நமக்கு சந்தோஷமாக இருக்கும். நம்ம கண்ணு முன்னாடியே நம்ம சொந்தக்காரங்களை இழுத்துட்டு போனால் நம்மளால் இப்படி தாங்க முடியுமா? அதனால எல்லாரையும் தொலை சொல்லி ஏவுங்கள். நம்ம சத்து சேர்க்குறோம் பிள்ளைங்களுக்கு. சத்து பிள்ளைங்க சேருதா? நம்ம கண்ணுக்கு தெரியுதா? தெரியல. அதனால நம்ம விடுறோமா? இது தின்னுமா அதை தின்னுமா, அப்போ தான் உனக்கு சத்து வளர்ந்தா நல்லா நடக்க முடியும், உன்னால் ஓட முடியும், இதெல்லாம் சொல்லி சொல்லி கொடுக்குறோம். கண்ணுக்கு தெரியல அப்படின்னு தான் சேர்க்குறோம். நன்மை சேர்றதும் கண்ணுக்கு தெரியாது, அதை சேர்க்கணும். அது நம்ம வலது பக்கம் இருந்து ஒரு மலக்கு எழுதிக்கிட்டே இருக்காங்க நன்மைகளெல்லாம். தீமை செஞ்சால் பாவம் எழுதுறாங்க இடது பக்கம் உட்காந்து. இது நம்ம கண்ணுக்கு தெரியாது, ஆனாலும் அதை நன்மைகள் செஞ்சுக்கிட்டே இருக்கணும். சத்து சேர்க்குற மாதிரி தான் நன்மைகளும் நம்ம செய்யணும். வேற வந்து நரகத்தை இன்னும் விவரிக்கிறாங்க. அங்கே கூச்சலும் அலறல் சத்தமும் கேட்டுக்கிட்டே இருக்குமா. ஆமாம், அலறுவாங்க தான். இப்போ உலகத்தில் சின்ன நெருப்பட்டா என்ன கத்துறோம். அப்போ நரகத்தில் அவ்வளோ நெருப்பு இருக்கும்போது அலறல் இல்லாமல் இருக்குமா? நரக நெருப்புக்கு பயந்து கொள்ளுங்கள், நேர் வழியில் திரும்புங்கள் ரசூல்லா சொல்கிறாங்க. இதில் வந்து ஹராமான சம்பாத்தியத்தை விட்டு விடுங்கள். பணம் வந்தால் போதும், அது எப்படி வருது அதை பற்றிலாம் எனக்கு கவலை இல்லை, பணம் வருதா நான் அந்த வேலையை செய்கிறேன் அப்படின்னு நினச்சி ஓடுறாங்க. அப்போ நம்ம வீட்டில் உள்ள ஹஸ்பண்டு, நம்ம பிள்ளைங்க என்ன வேலை செய்கிறாங்க, ஹராமான வேலை சம்பாதிக்கிறாங்களா, அதெல்லாம் கவனிக்கணும். நீங்கள் கவனிக்கிற பிள்ளைங்க கவனிங்க, அத்தா என்ன வேலை செய்கிறாங்க அப்படின்னு கேளுங்க. ஹராமான வழியில் வந்த பணமாக அந்த அங்கே நான் சாப்பிடவே மாட்டேன், நீங்கள் ஹலாலாக சம்பாதிங்க அப்போ தான் நான் சாப்பிடுவேன் அப்படின்னு சொல்லுங்கள். அப்போ தான் திருந்துவாங்க வீட்டில் உள்ளவங்கெல்லாம். ஹலாலான முறையில் சம்பாதிச்சாதான் சொர்க்கம் போக முடியும். ஹராமான வழியில் சம்பாதிச்சு சாப்பிட்டா எல்லாம் சொர்க்கம் கொடுக்க மாட்டான். அங்கே வந்து யாருமே கை கொடுத்து தூக்கி விட முடியாது நரகத்தில். இப்போ எங்கேயாவது பள்ளத்தில் நம்ம மாட்டிக்கிட்டா கை கொடுங்க சார், கொஞ்சோண்டு கை கொடுங்க, நான் மேலே வந்துடுறேன் அப்படின்னு சொல்லுவோம். இப்போ கை கொடுப்போம், அப்படியே கை கொடுத்து தூக்கி விட்ருவோம், மேலே வந்துடுவாங்க. ஆனால் அங்கே நரகத்தில் பள்ளத்தில் கிடப்பாங்க. நம்ம கை கொடுப்போம் கொடுப்போம், அவங்களுக்கு எட்டாது. ஏன்னா அல்லாஹ் யாருக்கும் கை கொடுக்காத முடியாத அளவுக்கு தூரத்தில் வச்சிருவான். கை கொடுத்து ஹெல்ப் பண்ண முடியாது, யாரும் சிபாரிசு பண்ண முடியாது, யாருமே யாருக்கும் யாரும் உதவி செய்ய முடியாது. நம்ம அக்காவா, நம்ம தங்கச்சியா, நம்ம கை கொடுத்து தூக்கி விடுவோமே, நம்ம தாயா, நம்ம தகப்பனா, நம்ம மாமாவா, மச்சானா, யாருக்கும் கை கொடுத்து தூக்கி விட முடியாது. யாருக்கும் யாரும் ஹெல்ப், அவங்கவுங்க செஞ்ச நன்மை அவங்கவுங்களுக்கு தான் இருக்கும். அதனால நீங்கள் பயந்துக்கங்க. இங்கேருந்து சிபாரிசு பண்ணலாம், ஹெல்ப் பண்ணலாம், பணம் கொடுத்து உதவி செய்யலாம் உலகத்தில். ஆனால் மறுமையில் எதுவுமே செய்ய முடியாது. அதுக்காக நம்ம நரக நெருப்புக்கு பயந்துக்குங்க. நரகில் கொடுக்குற தண்டனையை இன்னும் விவரிக்கிறாங்க ரசூல்லா. கழுத்துலையும் கையிலையும் விலங்கு மாட்டியிருக்குமா, விலங்கு சங்கிலியால் விலங்குகள் போடப்பட்டிருக்கும். இப்போ ஜெயிலில் எப்படி சங்கிலியால் விலங்கு போடுறாங்க, அதே மாதிரி கழுத்துலையும் கையிலையும் சங்கிலியால் விலங்கு போட்டிருக்கும். ஏக இறைவனை மறுத்தவங்களுக்கு நெருப்பால் ஆணை தயாரிக்கப்படும். அல்லாவே இல்லை, அது வேற இதை வணங்குறாங்களே, நமக்கு இல்லை, வேற மற்றவர்களுக்கு, மற்ற மதத்தினருக்கு என்ன செய்கிறாங்க, அல்லாவே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்களோ அவங்களுக்கு நெருப்புலேயே ஆடை தயாரிச்சிருப்பான் அல்லாஹ். நெருப்புலேயே ஆடை தயாரித்து அவங்களுக்கு கொடுப்பானா. கொதிக்கும் நீர் அவங்க தலையில் ஊற்றுங்க அப்படின்னு மாணவர்கள் சொல்லுவாங்களாம். மாணவர்கள் நரகவாசிகளை சம்பட்டிகளை அடித்துக்கிட்டே இருப்பாங்களாம், சம்பட்டியால் அடிச்சுக்கிட்டே இருப்பாங்களாம். கொதிக்கும் நீர் அவங்க தலையில் கொண்டு ஊற்றுவாங்களாம். அங்கே வந்து அனல் காற்றும் அடர்ந்த புகையும் ரொம்ப நிரம்பி இருக்கும். அனல் காற்றும் அடர்ந்த புகை நிரம்பி இருக்கும். நிழலே இருக்காது, குளிர்ச்சி இருக்காது, சந்தோஷம் இருக்காது. அதெல்லாம் இருக்குமா நரகத்தில்? நம்ம எப்படி எதிர்பார்க்க முடியும்? நிழல் இருக்குமா? ஒரு வெப்பமாக இருக்கும், குளிர்ச்சி இருக்குமா, சந்தோஷம் இருக்குமா? இருக்காது. ஆகவே நம்ம என்ன செய்யணும்? இதெல்லாம் பார்த்துக்கிட்டு நம்ம சொர்க்கம் செல்றதுக்கு நன்மைகள் நிறைய சேர்க்கணும். சாவி வளைஞ்சிருந்தா பூட்டை திறக்க முடியுமா? திறக்க முடியாது. அது நன்மைகள் குறைந்திருந்தா சொர்க்கம் செல்ல முடியுமா? முடியாது. நீ எவ்வளோ நன்மை குறைஞ்சிருக்கோ அந்த அளவுக்கு நரகத்தில் தண்டனை அனுபவிச்சு தான் சொர்க்கம் செல்ல முடியும். நரகம் குறையாம நிறைய இருந்தால் தான் நம்ம சொர்க்கம் போக முடியும்.
நரகத்துக்கே போகாமல் சொர்க்கம் போக முடியும். சின்ன விதை தான் பெரிய மரமாக வளருது. நல்ல எண்ணங்கள் தான் செயலாக மாறுது. நல்ல எண்ணத்தை மனசில் விதைச்சி பாருங்க, பெரிய எண்ணம் செயல்களாக அது மாறும். மாறி நம்ம வந்து நல்ல செயலே நம்ம நினைப்போம், அடுத்தவங்களுக்கு கெட்டதாக நினைக்க மாட்டோம். நம்ம நல்ல எண்ணங்கள் மனசில் நிலைக்கலண்டா கெட்ட செயல் தான் வெளியில் வரும். ஆனால் நல்ல எண்ணத்தை மனசில் விதைங்க. அல் ஜன்னத்து தகுத்த அக்தாமில் உம்மஹாத்தி, சொர்க்கம் தாய்மார்களின் பாதங்களுக்கு கீழே இருக்கிறது. தாயை நல்லா கவனித்து பாருங்க, சொர்க்கத்துக்கு போகலாம். ஆம்பளை பிள்ளை மட்டும் இல்லை, பொம்பளை பிள்ளையும் கவனிக்கணும். ஆம்பளை பிள்ளை இல்லாதவங்க என்ன செய்வாங்க? பொம்பளை பிள்ளையும் இப்போ அந்த தாயை கவனிக்கணும், ஆம்பளை பிள்ளையும் கவனிக்கணும், கணவனை கவனிக்கணுங்கிற இன்னொன்று இருக்கிறதுனால பொம்பளை பிள்ளை அவ்வளோ மிகைப்படுத்தி சொல்லலை யாரும். ஆனால் ஆம்பளை பிள்ளை இல்லாதவங்களும் பெண் பிள்ளை தான் கவனிக்கணும். தாயை கவனிங்க. தாய் தவறு செய்கிறாங்க தவறு செய்கிறாங்கன்னு சொல்கிறாங்க. தாய் தவறு செஞ்சால் அதுக்கு தனியாக தண்டனை இருக்குது. ஆனால் நீங்கள் தாயை கவனிச்சா தான் உங்களுக்கு சொர்க்கம் இருக்குது. உங்களுக்கு சொர்க்கம் வேணுமா? தாயை கவனிங்க, தாய்கிட்ட கனிவாக பேசுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சொர்க்கம் நரகத்தை பற்றி பேசும்போது தாய்கிட்ட கனிவாக பேசுனா தான் சொர்க்கம் கிடைக்கும் அப்படிங்கிறாங்க. இப்போ நல்ல குடும்பம் பல்கலைக்கழகம். இங்கே ஒரு குடும்பம் மட்டும் இல்லை, பல குடும்பங்கள் இந்த காணொலியை பார்த்துட்டு இருக்காங்க. இந்த காணொலியை பார்க்குற அனைவரும் நல்ல குடும்பமாக இருந்தால் மட்டும் பத்தாது, நன்மைகள் சேர்க்கிற குடும்பமாகவும் இருந்தால் தான் சொர்க்கம் செல்ல முடியும். நம்ம அனைவரும் நன்மைகள் சேர்க்கிற குடும்பமாக இருந்து சொர்க்கம் செல்ல அல்லாஹ் கிருபை செய்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும்.